இறையேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயாம் திரு அவையிலே சமய சீர்திருத்தத்தையும் சமூக சீர்திருத்தத்தையும் நடாத்தி காட்டிய புனித சார்லஸ் பொரோமியாவின் அன்பு மக்களே, பனிமய தாயின் பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் பெருவிழா நல்வாழ்த்துக்களை புனித சார்லஸ் பொரோமியா பங்கின் தந்தையர்கள், அருட்சகோதரிகள் அனைவர் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஞானத்தின் பெட்டகமே, ஞானத்திற்கு இருப்பிடமே, ஞானம் நிறைந்த பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இன்றைய நற்செய்தியினுடைய வாழ்த்தொலியிலே நீதிமான் நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண் அரசு அவர்களுக்கு உரியது என்ற நற்செய்தி வாழ்த்தொலி வருகிறது. முதல் வாசகத்திலே குருக்களையும் இறைவாக்கினர்களையும் கொல்ல திட்டமிட்டு ஆண்டவருடைய வாக்கால் அது தட்டி போகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், அங்கு புனித திருமுழுக்கு யோவானுடைய தலை வெட்டப்படுகிறது. அவர் கொலை செய்யப்பட்டு ஆண்டவருடைய அந்த மாட்சிமையை தன்னுடைய விசுவாச இரத்த விசுவாசத்தினுடைய அந்த பலியினால் இன்னும் அதிகப்படுத்துவதை பார்க்கிறோம். இப்படி இந்த ஞானத்தை தருகின்ற அந்த தாயை மையமாக கொண்ட அந்த தாயினுடைய பெயரிலே பல விளக்கங்கள் இருக்கின்றன. இந்த தாயை மரியா என்று நாம் அழைப்பதற்கு காரணம், எபிரேயத்திலே இந்த தாயை மரியம், மிரியம், மேரி, மரியா, அன்னை மரியா, தாய் மரியா என்று பல்வேறு பெயர்களிலே அழைக்கின்ற நாம் இந்த தாயினுடைய பெயருக்கு உண்மையான விளக்கம் எது என்று பார்க்கும் பொழுது, ஏ புவனோ என்ற இறையியல் ஆசிரியர் டிக்ஷனரி ஆஃப் மேரி என்ற புத்தகத்திலே அவர் எழுதியிருக்கிறார், இந்த தாயினுடைய பெயர் Stella Maris, star of the sea. இந்த மரியா என்பதற்கு கடலினுடைய நட்சத்திரம், சமுத்திரத்தின் விண்மீன். இவர்கள் கடலுடைய விண்மீனாக இந்த உலகத்திற்கு, இந்த உலகத்தை மூன்று புறமும் சூழ்ந்து நிற்கிற கடலை போல இந்த தாயினுடைய பெரும் உள்ளம் இருக்கிறது, தாராள உள்ளம் இருக்கிறது என்பதை குறித்து காட்டுவதற்காக அவருடைய பெற்றோர்களால் அன்றைக்கே மரியா என்று அழைக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இத்தாலியினுடைய லொரேட்டா பேராலயத்திலே, அந்த பேராலயத்திலே மாதாவுக்காக முதல் முதலிலே பிரார்த்தனை நிறைவேற்றப்பட்டு அங்குதான் படிக்கப்படுகிறது. அந்த பிரார்த்தனையிலே நாம் அன்றாடம் படிக்கிற பிரார்த்தனையிலே மாதாவை ரோஜாவாக, பாத்திரமாக, ஒரு முத்தாக, கண்ணாடியாக பல உருவகங்களை கொடுக்கிறார்கள். இந்த உருவகங்களை பார்த்த இலங்கையினுடைய இறையாளர் தீசா பாலசூரியா அவர்கள் இந்த திரு அவைக்கு ஒரு பரிந்துரைக்கிறார். என்ன பரிந்துரைக்கிறார்? இந்த மாதாவை நீங்கள் கண்ணாடியே, முத்தே, ரோஜாவே, பாத்திரமே என்று சொல்கிறீர்களே, ஆனால் இந்த தாய் லூக்கா நற்செய்தியிலே எலிசபெத் அம்மாளை பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையால் சந்திக்கும் போது பாடிய விடுதலை பாடல் இங்கு இல்லையே, இந்த நவநாள் பிரார்த்தனையில் இல்லையே. அதனால் இந்த தாயை ஏன் ஏழைகளின் தாயே, வறியோரின் தாயே, எளியோரின் தாயே, உழைக்கும் மக்களின் தாயே, உரிமை வாழ்வின் தாயே, மனித நேயத்தின் தாயே, புலம்பெயர்ந்தோர்களின் தாயே, விவசாயிகளின் தாயே, ஒடுக்கப்பட்டோரின் தாயே, கூலி தொழிலாளர்களின் தாயே, கடலோடிகளின் தாயே என்று ஏன் சொல்லக்கூடாது என்று தீசா பாலசூரியா இந்த திரு அவைக்கு அப்போது கேட்டார். ஆனால் அன்றைய திரு அவை அதை மறுத்தது. வளரும் நாடுகள், வளர்கின்ற நாடுகள், வளர்ந்து வருகின்ற நாடுகளுடைய இறையாளர்களுடைய அந்த இறைத்தன்மை எப்பொழுதுமே நொறுக்கப்படுகிறது, அடக்கப்படுகிறது என்பதற்கு தீசா பாலசூரியா ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் நாம் பார்க்கிறோம், நாம் வாழும் காலத்திலே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2020 இந்த பிரார்த்தனையோடு 3 பிரார்த்தனைகளை மீண்டும் சேர்க்க சொல்கிறார் தாயாம் திரு அவைக்கு. இந்த தாயை Mother of Mercy, Mother of Hope, Mother of Migrants என்று 3 பிரார்த்தனைகளை சேர்க்க சொல்கிறார். இரக்கத்தின் தாயே, எதிர்நோக்கின் தாயே, புலம்பெயர்ந்தோர்களின் தாயே என்று நம்முடைய மாதா பிரார்த்தனையில் 2020 அவர் இணைக்க சொல்லி இன்றைக்கு பிரார்த்தனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மரியன்னையினுடைய மரியியலினுடைய வரலாற்று பின்புலமாக இருக்கிறது. நமது மறைமாவட்டத்திலும் கூட பல பங்குகளிலே இந்த மாதாவை கப்பல் மாதா, செல்வ மாதா, மணல் மாதா, திருநூல் மாதா, திருக்கல்யாண மாதா, பரிபூரண மாதா, சிந்தாத்திரை மாதா, ஏன் அந்தோணியாரை கூட கரிந்தகை அந்தோணியார் என்று அழைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறது. இப்படி ஏன் அழைக்கிறோம்? அதற்கு பின்னாலே ஒரு வரலாறு இருக்கிறது, அதற்கு பின்னாலே ஒரு சூழல்கள் இருக்கின்றது. அதை வைத்துதான் நாம் அழைக்கிறோம். அதே அழைப்பு தான் இந்த பனிமய தாய்க்கும். இந்த பனிமய தாய் முதலில் பனிமய தாயாக நமது முத்துநகருக்கு வரவில்லை. இந்த பனிமய தாய் இரக்கத்தின் தாயாக தான் காணப்பட்டாள். இந்த மரியினுடைய இறையியல் வரலாற்றிலே இந்தியாவிலே கோவா, கேரளா, அதற்கு அடுத்து தமிழ்நாட்டிலே தூத்துக்குடி முத்து நகரிலே மரியாளினுடைய இந்த மரி அன்னையினுடைய இறை பிரசனம் பரப்பப்பட்டது. ஒரே நூற்றாண்டுகளிலே 1500களிலே இந்தியாவுக்கு நிகராக அதுவும் தமிழ்நாட்டிலே தூத்துக்குடியிலே மரியினுடைய இறையியல் பரப்பப்பட்டது என்பதை மேரியாலஜி தியாலஜியிலே நாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த தாயை தான் பிற்காலத்திலே இந்த தாயினுடைய பின்புற வரலாற்றினுடைய இதை பார்த்துதான் டச்சுக்காரர்கள் இந்த தாயை புரொட்டஸ்டாண்ட் என்று நம்ம சொல்கிற கால்வனிஸ்ட் என்று சொல்கிற அவர்கள் இந்த பேராலயத்தை ஆயுத கிடங்காக வைத்து இந்த மாதாவை இடிக்க வேண்டும் என்ற சூழ்ச்சி செய்யும் பொழுது இந்த மாதா கொற்கைக்கு போகும்போது அந்த தாய் கொற்கை மாதாவாக பார்க்கப்பட்டாள். ராஜகண்ணி அந்த தீவிலே, கன்னி தீவிலே, முயல் தீவிலே போகும்போது இந்த தாய் ராஜகண்ணி மாதாவாக பார்க்கப்பட்டார். இந்த தாயை காப்பாற்றுவதற்காக ஏழு கடல் துறை எல்லா மக்களும் ஒன்று கூடி இந்த தாயை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த மக்கள் இந்த தாய் ஏழு கடல் துறைக்கும் தாய் என்று போற்றப்பட்டாள். இப்படி போற்றப்பட்ட அந்த தாயை தான், ஏழு கடல் துறை தாயை தான் பரதர் மாதா என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பரதர் என்று சொல்லும் பொழுது முகம் சுளிக்கிறார்கள். தமிழினுடைய சங்க வரலாற்றிலே பரதர் என்பது கடலோடிகளை குறிக்கும். வளைஞர், நுழையர், யவனர், அடப்பன், கொடப்பான் என்று சங்க இலக்கியங்களிலே பெயர் இருக்கிறது. அதனால் தான் இந்த தாயை இந்த மக்கள் பரதர் மாதா என்று அழைத்தார்கள். அப்படி அழைக்கப்பட்ட அந்த தாய் இன்றைக்கு எவ்வாறு இருக்கிறாள் என்று பார்க்கும் பொழுது, முத்து நகரத்திலே ஏழு கடல் துறை தாயாக இருந்த தாய் ஏழு கடல் துறைக்கு மட்டுமல்ல, இவள் ஏக அடைக்கலத்துக்கும் தாய் என்று போற்றப்பட்டாள். முத்து நகர் மாதாவாக போற்றப்பட்டாள். திருமந்திர நகரனுடைய தாயாக போற்றப்பட்டாள். சமத்துவ தாயாக பார்க்கப்படுகிறாள். திவ்ய மரிய தஸ்னேவிஸ் மாதாவாகவும் பார்க்கப்பட்டு வருகிறார். அன்புக்குரியவர்களே, வரலாற்றினுடைய ஒவ்வொரு பின்புலத்திற்கும் போனீர்கள் என்றால் நாம் அங்கு பார்க்கிறோம், ஒவ்வொரு சமூகமும் மதங்களை தெய்வங்களை வழிபடும் பொழுது குல தெய்வமாக, நாட்டுப்புற தெய்வமாக வழிபடுகிறார்கள். குல தெய்வம் என்பது ஃபேமிலி டெய்டி, நாட்டுப்புற தெய்வம் என்பது ஃபோக் டெய்டி. இப்படி குல தெய்வங்களாக, நாட்டுப்புற தெய்வங்களாக தங்களுக்கே உரித்த தெய்வங்களை வைத்த அவர்கள் பிற்காலத்திலே இந்த தெய்வம் நமக்கு மட்டுமல்ல எல்லோருக்கான தெய்வம் என்று அவர்கள் தாரை வார்த்து கொடுப்பதைத்தான் நாம் விவிலியத்திலே எக்ஸ்க்ளூசிவ், இன்க்ளூசிவ் என்று பார்க்கிறோம். ஒரு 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 சமூகத்துக்காக, ஒரு இடத்துக்காக கொடுக்கப்பட்ட அன்னை இன்றைக்கு உலகத்தின் தாயாக, மனுக்குலத்தின் தாயாக, மீட்பரின் தாயாக நமக்கு தாயாக தந்து எல்லோருக்கும் அவள் தாய் என்று பிரகடனப்படுத்தப்படுகிறார். விவிலியத்திலும், ஏன் விவிலியத்திலும் பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே நாம் என்ன பார்க்கிறோம்? இஸ்ராயேல் மக்கள் கடவுளை தங்கள் கடவுள் என்று சொல்கிறார்கள். இதோ என் மக்கள், நானே உங்கள் ஆண்டவர் என்று ஆண்டவரே சொல்கிறார். அதை வைத்து இந்த இஸ்ராயேல் மக்கள் கடவுள் எங்களுக்கு தான், பெலிஸ்தியர்களுக்கு இல்ல, மற்றவர்களுக்கு அல்ல என்று சொல்கிறார்கள். ஆனால் பிற்காலத்திலே கடவுள் அதை தட்டிவிடுகிறார். நான் எல்லோருக்கும் எல்லாமானவன், கடவுள் என்பவன் எல்லோருக்கும் எல்லாம் மாணவன் என்பதை நாம் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலும் நடக்கிறதா? நடக்கிறது. இந்த இயேசு புறவினத்தாருக்காக வந்தாரா அல்லது யூதர்களுக்காக வந்தாரா? இந்த கடவுள் புறவினத்தாருக்கான கடவுளா யூதருக்கான கடவுளா என்று வரும்பொழுது இயேசுனுடைய இறையலும் பவுலடியாருடைய இறையலும் எல்லோருக்குமான கடவுள் என்பதை நம்முடைய திருவிவிலியம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, தொடக்கத்திலே ஞானம் என்ற தலைப்பிலே ஞானத்தின் பிறப்பிடம் பெட்டகம் என்று பார்த்தோம். இந்த ஞானம் நமக்கு எப்படி அளிக்கப்படுகிறது? கல்வியின் மூலம் அளிக்கப்படுகிறது. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்கும் என்றால் அந்த ஆயுதம் கல்வி என்று சொன்னான் நெல்சன் மண்டேலோ. பெற்ற பிள்ளைகள் கைவிட்டாலும் கற்ற கல்வி என்னை கைவிடாது என்று சொன்னார் நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி. நமக்கு இந்த சிறுபத்தை அனுப்பிய நம்முடைய ஞான தகப்பன் கல்வியிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்கி அங்கு பாரிஸ் நகரத்தில் ஒரு இளைஞனை போல சுத்தி கொண்டிருந்த அவர், இவ்வளவு கல்வி அறிவை பெற்ற அவர், உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் உன் ஆன்மாவை நீ இழந்தால் அதனால் என்ன பயன் என்ற வார்த்தையால் உந்தப்பட்டு அவர் பெற்ற கல்வியை விட்டுவிட்டு கல்வி மட்டுமல்ல இந்த ஆன்மாக்களை மீட்க வேண்டும் என்று இந்திய திருநாட்டிற்கு வந்தவர். அதனால்தான் கல்வி ஒரு சமூக ஆயுதம் என்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், கல்வி ஒரு ஆன்ம ஆயுதம். இன்றைக்கு எத்தனையோ நீதியரசர்கள் இருக்கிறார்கள், மருத்துவர்கள் இருக்கிறார்கள், வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், இன்னும் பண்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஊழல் ஒளிந்து விட்டதா? லஞ்சம் ஒளிந்து விட்டதா? இல்லை. அதனால் தான் நம்முடைய திருத்தந்தை தாயாம் திருஅவைக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். கிறிஸ்தவர்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாது, ஆனால் இயக்கங்களிலே ஈடுபடுங்கள். நீங்கள் அரசு துறைகளிலே பணிபுரியுங்கள். நீங்கள் அந்த அரசு துறைகளிலும் அரசியலிலும் அரசியல் இயக்கங்களிலும் பங்கு பெற்று அந்த இடத்தை பண்படுத்துங்கள், அந்த இடத்தை புனிதப்படுத்துங்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த ஞானம் நிறைந்த தாயிடமிருந்து பெற்ற அந்த ஞானத்தின் வல்லமையால், அந்த ஞானம் என்பது என்ன? மனிதநேயம், நீதி, நேர்மை, அன்பு, அத்தகைய அந்த இறையாட்சியினுடைய விழுமியங்களை பெற்ற அரசு துறை மாணவர்களை நாம் உருவாக்க வேண்டும். நம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைகள் அரசு துறைகளிலும் அரசியலிலும் நீதி துறைகளிலும் மருத்துவ துறைகளிலும் விஞ்ஞான துறைகளிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சகாயம் போல, நீதி அரசர் டி குன்கா போல ஆண்டவருடைய அந்த விண்ணரசுக்கு சாட்சியாக வாழ இந்த ஞானத்தாய் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஆகவே இடைப்பட்ட மாணவர்களை கண்டெடுப்போம். கல்வியிலே, அரசியலிலே, பொருளாதாரத்திலே, சமூகத்திலே இந்த மாநகரனுடைய பனிமை தாயினுடைய எதிர்கால வளர்வாழ் மாணவர்களை, வளர்கின்ற இளையோரை நாம் இந்த அரசு துறைகளிலே இணைத்து ஞானத்தை கொடுப்போம். இந்த ஞானத்தின் தாயை பெற்ற அவர்கள் இந்த சமூகத்தை பண்படுத்துவார்கள், புனிதப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாம் நற்கருணைக்கு கடந்து செல்வோம். ஆமேன்.